Hi, hello, welcome to Pebbles channels viewers. 10வது ஆன்மீகம் மற்றும் சேவை கண்காட்சி. ஸோ இதுதான் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடில் ஒரு முன்னோட்ட நிகழ்வுகளாக நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னாக்கா கடந்த 30ஆம் தேதி இந்த ஆன்மீகம் மற்றும் சேவை கண்காட்சி தொடர்ந்து தொடங்கி நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த கண்காட்சியில் பார்த்தோம்னாக்கா நிறைய நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்வதற்கு நிறைய ஆன்மீகத்தை பற்றியும் ஆன்மீக அறிவியலை பற்றியும் சனாதன தர்மத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரம்மாண்டமான இந்த அரங்கத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா நிறைய அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. அது உள்ளார போயிட்டு நம்ம எந்தெந்த அரங்குகளில் என்னென்ன மாதிரியான நாம ஆன்மீக அறிவியலையும் மற்றும் அறிவியலில் ஆன்மீகத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க 10வது ஆன்மீகம் மற்றும் சேவை கண்காட்சியை நம்ம பார்க்கலாம். இந்த கண்காட்சி அரங்கத்தில் நம்ம உள்ள நுழைந்த உடனே நம்மளை வந்து ஆசீர்வதிக்கும் விதமாக 63 நாயன்மார்கள் படைசூழ நடராஜர் நமக்கு வந்து காட்சியளிக்கிறார். அது வந்து ரொம்ப பார்ப்பதற்கே ஒரு அற்புதமான ஒரு தரிசனமாக அமைந்திருக்கிறது. இந்த நாயன்மார்களுடைய சிலையை பற்றி நம்ம சொல்லணும், அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த இங்கே இருக்கக்கூடிய 63 நாயன்மார்களும் ஒவ்வொரு ஆதீனத்திலிருந்தும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே வந்து பல நூற்றாண்டுகளாக பூஜிக்கப்பட்ட ஒரு திருவுருவம். இங்கே நாம் வரும்போது ஒரே இடத்துல இந்த 63 நாயன்மார்களை நாம் வந்து வழிபட்டு ஆசீர்வாதத்தை நாம் வாங்க முடியும். அதே மாதிரி இவர்கள் இந்த சைவ திருமுறையின் சார்பாக நிறைய நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளும் இங்கு நடக்க இருக்கிறது. அதையும் நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா பார்க்க முடியும். இப்போ பார்த்தோம்னாக்கா இது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 700க்கும் மேற்பட்ட இந்தியாவிலிருந்து வந்திருக்கிற பல தொண்டு நிறுவனங்கள் இங்கே வந்து அரங்கம் அமைத்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆன்மீகத்தை பற்றியும் ஆன்மீக அறிவியலை பற்றியும் நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளார என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். நாம இந்த கண்காட்சி நடைபெறுகின்ற இந்த நுழைவு வாயிலில் நம்ம உள்ளார நுழைந்த உடனே நம்ம வந்து முதல் அரங்கமாக பார்க்கறது வந்து இந்தியாவில் தோன்றிய பல மகான்களுடைய புகைப்படங்கள் மற்றும் தகவல் அடங்கிய ஒரு அரங்கத்தை நம்ம பார்க்க முடியும். இதில் பார்த்தோம்னாக்கா ஆதி சங்கராச்சாரியனுடைய ஒரு புகைப்படமும் அதுக்கு கீழே வந்து பார்த்தோம்னா அவருடைய தத்துவங்களும் சிறு குறிப்புகளாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராமானுஜர், மகாவீரர், ஔவையார், வள்ளலார், புத்தர், அகத்தியர், திருவள்ளுவர், காரைக்கால் அம்மையார், காஞ்சி பெரியவர், ரமண மகரிஷி, குருநானக் இவங்களுடைய இந்தியாவில் தோன்றிய மகான்களினுடைய புகைப்படங்கள் இங்கு அழகாக அமைக்கப்பட்டு அவர்களுடைய போதனைகள் வந்து அமைத்திருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த கண்காட்சி அரங்கத்தில் நீங்கள் நம்ம வந்து உள்ளார நுழையும் போது பார்த்தோம்னாக்கா நாயன்மார்களுடைய சிலைகள் அமைக்கப்பட்டு நடராஜன் ரொம்ப அழகாக இருப்பார், நம்ம அதை பார்க்க முடியும். இந்த அமைப்பு வந்து ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வந்து நிறைய நிகழ்வுகளை நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு அவங்க இந்த கண்காட்சிக்காக எந்தெந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், இந்த ஆண்டை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அன்று தை வெள்ளி அன்று மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை மிக பிரம்மாண்டமான முறையில் அங்கையர்கண்ணி உடனாய ஆலவாய் அண்ணல் திருமண பெருவிழா நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
Meenakshi Chokkanathar திருமணம்னா எல்லாருக்கும் புரியும். அந்த திருமண பெருவிழாவை தமிழ்நாட்டில் இருந்து வீரசைவ மடங்கள், சைவ மடங்கள், சாக்த பீடங்கள் மற்றும் கௌமார மடாலயங்கள் மற்றும் வேறு தமிழ் முனிவர்கள் இவர்கள் எல்லாரும் வந்து அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் முன்னிலையில் இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் என்கின்ற இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. மாலை 5 மணிக்கு தொடங்கி இரவு 9 மணி வரை அந்த நிகழ்வு நடைபெறும். இங்கே என் பின்னால் இருக்கக்கூடிய திருமேனிகள் எல்லாம் பல்வேறு ஆதீனங்களில் பல்வேறு காலகட்டமாக வழிபாடு ஆற்றப்பட்ட 63 நாயன்மார்களுடைய திருமேனிகளும் அத்துடன் 72 செய்தொண்டர்களுடைய திருமேனிகளும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பாரம்பரியமான திருமேனிகள் இவையெல்லாம் அவையெல்லாம் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. இது பார்க்கணுன்னா தேடி தேடி போய் பார்க்க முடியாது. இங்கே கண்காட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே உள்ள நுழையும் பொழுதே நாயன்மார்கள் செய்தொண்டர்களுடைய ஆசியை அவர்கள் பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்துக்காக ஃப்ரண்ட்லேயே வச்சிருக்கிறோம். நாளைய தினம் காலையில் மிகப்பெரிய ஒரு ஆதீன ஒருங்கிணைப்பு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. 10 மணி முதல் பகல் 2 மணி வரை தமிழ்நாட்டில் இருந்து 19 ஆதீனங்கள் வந்து கலந்து கொள்கின்றார்கள். அந்த ஆதீனங்களின் அனைவருக்கும் நம்முடைய மக்கள், பொதுமக்கள் பாத பூசை செய்து அவர்களை மானுட சிவமாக பாவித்து அவர்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள், அதனால் அவர்களுக்கு சோடசர உபசாரம் செய்து அதன் பிறகு 19 ஆதீனங்களும் நமக்கு அருளாசி வழங்க இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு இது என்னன்னு சொல்லலாம்னா, இது once in a blue moon அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி போன்ற ஒரு நிகழ்வு. காரணம், அனைத்து ஆதீனங்களையும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஒழுங்காக சந்திப்பது என்பது மிக மிக ஒரு அரிய காட்சி. அந்த அரிய காட்சி என்பது நாளை காலை 10 மணி முதல் 2 மணி வரை இந்த இடத்தில் பார்ப்பதற்கு இறைவன் திருவருள் திருக்கண்ணோக்கம் புரிந்திருக்கின்றது. மீண்டும் அதே காட்சி 19 ஆதீனங்களின் முன்னிலையில் மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறுகின்ற அந்த காட்சி 4 மணி நேரம் 5 மணியிலிருந்து 9 மணி வரை அதை மாலையில் வந்து கண்டுகளிக்கலாம். இரண்டையும் கல்வி கலக்க வேண்டும் என்று பொதுமக்களை வேண்டுகிறோம்.
இந்த கண்காட்சி நடைபெறுகின்ற இந்த அரங்கத்தில் வந்து ஏ மற்றும் பி ரோ அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் இவங்க வந்து அரங்கங்களை அமைத்திருக்கிறாங்க. இந்த சமூகத்திற்கு இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து என்னென்ன மாதிரியான சேவைகளை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, முதல்ல வந்து அவங்க வந்து அடிப்படை தேவையான கல்வி மற்றும் அந்த மருத்துவத்தை வந்து அவங்க அதிக அளவில் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆன்மீகம் வந்து தலை தூங்குவதற்காக நிறைய உளவார பணிகள் இதெல்லாமே நடந்துட்டு இருக்குது இந்த மடத்தின் சார்பாக. இங்கே வந்தோம்னாக்கா இந்த அரங்கத்தில் வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து இந்த ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் வந்து இந்த சமூகத்திற்காக என்னென்ன மாதிரியான சமூக பணிகள் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக சொல்லணும்னாக்கா சென்னையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Kanchi Kamakoti child trust hospital அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இலவசமான மருத்துவ உதவிகளை வந்து இவங்க வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதேமாரி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐ ஹாஸ்பிட்டலில் சங்கர நேத்ராலயா மருத்துவமனை இதுவும் வந்து இந்த காஞ்சி காமகோடி பீடத்தினால நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு Hospital. இங்கேயும் வந்து அவங்க என்னென்ன மாதிரியான சேவைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த அரங்கத்திலேருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சமூகத்திற்காக ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் என்னென்ன செய்துட்டு இருக்கு, அவங்க இன்ஸ்டிடியூஷன் வந்து என்னென்ன மாதிரியான சமூக பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். இந்த சமூகத்திற்கு, இந்து அல்லாத மற்ற சமூகத்திற்கும் பொதுவான சமூகத்திற்கு இந்த காஞ்சி காமகோடி பீடம் என்னென்ன மாதிரியான சேவைகளை செஞ்சுட்டு வருதா சொல்லுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. காஞ்சி மடத்து சார்பில் பல வேத பாடசாலைகள் இருக்குது. வேத பாடசாலைகள் மட்டும் இல்லாத இந்த கல்விக்கூடங்களும் இருக்குது, வேதசாலை ரெண்டும் கலந்த மாதிரியும் அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸும் இருக்குது.
ஓகே
இது இல்லாத படிப்புக்காக சங்கரா ஸ்கூல்னு அதெல்லாமும் தனியே இருக்குது.
ஓகேங்க
அது இல்லாத நிறைய கோசாலைகள் இருக்குது.
ஓகேங்க
அதோடு இல்லாத மருத்துவத்துக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தின்னு இருக்கோம். அதில் ஏழை எளியவருக்கும் கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அது இல்லாத அந்த கண் மருத்துவமனை அதுவும் இருக்குது. அது வந்து இங்கே தமிழ்நாட்டிலையும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது, நார்த் சைட்லேயும் அங்கேயும் இருக்குது.
ஓகே ஓகே
சங்கரா மருத்துவமனை கண் மருத்துவமனைன்றது கொஞ்சம் உலக இது இந்தியா அளவில் நல்லா நிறைய இருக்குது.
ஓகே நிறைய இருக்கு.
அது இல்லாத நம்ம சமூகத்துக்காக சமஷ்டி பூணல்ன்றது இங்கே பிராமின் கல்ச்சரில் அது இருக்குது. அது சமஷ்டி பூணல் செய்கிறோம்.
ஓகே ஓகே
அதில் சமஷ்டி விவாகம்ன்றது மத சார்பு இல்லாத எந்த மதத்தில் இருந்தாலும் எல்லாருக்கும் கலந்து வச்சு அவங்களுக்கு வந்து இலவசமாக திருமணம் பண்ணி வைக்கிறோம்.
ஓகே
அந்த திருமணம் அவங்களுக்கு தேவையான பொருள்களை கொடுத்து உதவி பண்ணுறோம்.
ஓகே
அது இல்லாத ஏழை எளியவர்கள் சில பேர் சுய வேலை வாய்ப்புக்காக தையல் இயந்திரம் கொடுக்குறோம். அதே மாதிரி இஸ்திரி பொட்டி கொடுக்குறோம். அப்புறம் மற்ற அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தொழில் செய்யணும்னு விருப்பப்படுறாங்களோ அதுக்கு தேவையான பொருளும் கொடுக்குறோம்.
ஓகே
அதுக்கு தேவையான சில நேரத்தில் பணம் உதவி தேவைப்பட்டால் பணமும் கொடுக்குறோம்.
ஓகே. அது வழிகாட்டுகளை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க தொழில் முனைவதற்கு.
வழிகாட்டுதலும் நாங்கள் பண்ணுறோம். ஆமாம், இதை வந்து எப்படி செய்கிறது என்னன்றதுக்காக நாங்கள் கிளாஸும் நடத்தின்னு இருக்கோம்.
ஓகே
அது விருப்பப்படுறவா வந்து 1-2 பேர் இருந்ததுன்னா பண்ண முடியாது.
ஓகே
ஒரு 10-15 பேர் ஒரு குரூப்பாக வந்து அவங்களுக்கு நான் எடுத்து சொல்லி அந்த மாதிரி அவங்க சுய வேலை வாய்ப்பு நிறைய செய்துன்னு இருக்காங்க. அதை செய்து இப்போ முன்னேறி இருக்காங்க. அந்த மாதிரி.
சரி. இப்போ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் இந்த சமூகத்திற்காக அடிப்படை தேவையான பதம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கல்வி, அதை வந்து நிறைய இன்ஸ்டிடியூஷன் வழியாக அவங்க வந்து இலவசமாகவே வந்து நிறைய கல்வி சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா மருத்துவ சேவையில் வந்து நிறைய சேவைகள் செய்கிறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா சங்கர நேத்ராலயா அந்த ஹை ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் பார்த்தோம்னாக்கா இலவசமாக கண் மருத்துவ சிகிச்சையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சிறு தொழில், அதாவது ஒரு குழுவாக வர்றவங்களுக்கு இந்த சிறு தொழிலுக்கும் அது முனைவதற்கான பயிற்சியையும் அதற்கான நலத்திட்ட உதவிகளும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய எண்ணற்ற சமயம் கலக்காத நல திட்டங்களை அவங்க வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்லேருந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆன்மீகம் மற்றும் சேவை கண்காட்சிக்கு பார்த்தோம்னாக்கா நிறைய வந்து நிறைய மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து நிறைய வந்து ஆர்வமாக வந்து பார்த்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து வார நாட்களாகட்டும் விடுமுறை நாட்களாகட்டும் எல்லா நாளுமே ரொம்ப அதிக அளவில் கூட்டம் இருக்குது அப்படின்னே சொல்ல முடியும். இப்போ இந்த கண்காட்சியில் அவங்க என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், 10 ஆண்டுகளாக இந்த கண்காட்சி நடந்து வருது. இந்த ஆண்டு தான் உங்களுக்கு முதல் ஆண்டுங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, இது நான் ரெண்டாவது தடவை வந்துட்டு இருக்கேங்க.
சரிங்க.
லாஸ்ட் இயர் நான் வந்தப்போ வந்து அட் மீன்ஸ் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்திருந்தேன். அப்போ வந்து எனக்கு சில விஷயங்கள் தான் தெரிஞ்சது. ஆனால் இந்த வருஷம் வந்தப்போ என்னன்னா, கிராமப்புறங்கள்ல இருக்கிற முக்கியமான தேவதைகள், அந்த தெய்வங்களை பற்றி விஷயம் தெரிஞ்சிருக்கேன். இப்போ கொற்றவை, இன்னும் சில பேரை பற்றி நான் தெரிஞ்சிருக்கேன்.
சரிங்க,
இது கொஞ்சம் புதுசா இருக்கு.
ஓகே சார், நல்லா இருக்கு.
நல்ல டீட்டெயில் எல்லாம் நல்லா.
இந்த சமூகத்திற்கு இந்து மதம் என்னென்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நிறைய இன்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சிருக்கீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தெரிஞ்சிருக்கு.
சரி, பொதுவான இந்த கண்காட்சியை பற்றின உங்களுடைய கருத்து எப்படி சொல்லுங்க.
ரொம்ப நல்ல விஷயம்.
சரி
ஏன்னா முக்கியமான விஷயம் எனக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கிற தேவதைகள் பற்றி தெரிஞ்சதே ஒரு மிகப்பெரிய விஷயம்.
சரிங்க,
தமிழர் பண்பாடு, தமிழர் விஷயங்கள் நிறைய மறைஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வெளில வந்திருக்கு.
ஓகே,
இன்னும் நிறைய வெளி வரணும்னு சொல்லிதான். ஏன்னா hindu மதத்தை
ஏன்னா மக்களுக்கு
வர்றதுக்கு இதாக இருக்கும். நீங்க இனி வர்றவங்களுக்கு இது எப்படி பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட கருத்து எப்படி?
கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.
சரி
ஏன்னா hindu மதங்கிறது வேற எங்கேருந்தோ வந்திருக்குன்னு சொல்லி நினைக்கிற ஒரு தவறான விஷயத்த இந்த கண்காட்சி மாத்திருக்குன்னு நான் சொல்லலாம் கண்டிப்பா.
சரி
ஏன்னா தமிழர்கள் பண்பாடு, தமிழருக்குள்ளேயும் hindu இருக்கு. என்னென்ன கடவுளை வேண்டினாங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
சரி
முக்கியமான விஷயம் வேலு நாச்சியார் பத்தி நான் தெரிஞ்சிருந்தேன்.
சரி,
வேலு நாச்சியார் பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், பட் எனக்கு கிளியர் இன்ஃபர்மேஷன் கிடையாது. பட் இங்கே வந்து இன்ஃபோகிராஃபிக்ஸ்ல தான் பார்த்து இருந்தேன்.
ஓகே
அவங்க சிவகங்கைக்காக போராடின விஷயம், எப்படி அவங்க போர் புரிஞ்சாங்க வெள்ளையர்களுக்கு எதிராக, அந்த விஷயம் கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, thank you.
நிறைய விஷயங்கள்
Thank you sir.
நிறைய விஷயங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. நன்றி சார். இந்த ஆன்மீகம் மற்றும் சேவை கண்காட்சியை வந்து நிறைய வந்து பொதுமக்கள் வந்து பார்த்து குடும்பத்தோட வந்து பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்போம், இது வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் பயனுள்ளதாக அமைந்திருந்தது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி, நீங்க எங்கேருந்து வர்றீங்க?
நன்மங்கலம்.
ஓகே, 10 ஆண்டுகளாக நடக்கிற இந்த கண்காட்சிக்கு இதான் முதல் ஆண்டுங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்துறீங்க?
First time.
First டைமாக வந்துறீங்க. சரி, ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நீங்க இங்க நடக்கிற இந்த கண்காட்சியில என்னென்னலாம் பார்த்தீங்க, என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இந்த ஸ்பிரிச்சுவலாக அந்த கடவுள் பற்றி, ஜாலியன் வாலா பாகு, அப்புறம் அந்த அந்தமான் ஜெயிலு, அந்த மாதிரி தான்.
சரிங்க, அது மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஜாலியன் வாலாபாக் அந்த படுகொலை பத்தி நீங்க அங்க வந்து முழுமையா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதை பத்தி ஏதாவது பார்த்தீங்களா?
ஆ
அந்தமான் சிலைகளை பத்தி சொல்லுங்க. பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
ஆ ஆ நல்லா இருந்துச்சு.
தகவல்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? உங்களுக்கு புரியுற மாதிரி இருந்ததா?
புரிஞ்சிருச்சு, ஈஸியாக இருக்கும்.
சரிங்க சரிங்க. நீங்க என்ன பாத்தீங்க?
அந்தமான் ஜெயில் அந்த மாதிரி இங்கே இருக்கிறது.
பாத்தீங்க. சொல்லுங்க மேடம், இந்த இந்து மதம் இந்த சமூகத்திற்கு எந்தெந்த மாதிரியான நலத்திட்டங்களை பொது சேவைகளை செய்து அப்படிங்கறத நிறைய இன்ஸ்டிடியூஷன் வந்து இங்க வந்து நாங்க அவங்களுடைய வந்து அரங்கங்கள் அமைத்து இருக்கிறாங்க. இதை பத்தி சொல்லுங்க, இந்த கண்காட்சியை பத்தி சொல்லுங்க உங்களோட.
இந்த கண்காட்சி ரொம்பவே நல்லா இருக்கு.
சரிங்க
ஆக்சுவலாக நாங்கள் லாஸ்ட் இயரே வரலான்னு இருந்தோம், வர முடியல.
சரிங்க,
ஹிந்துஸ் எல்லாருமே வந்து பார்த்தா நிஜமாலே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஓகேங்க
எல்லா hindu கடவுளும் சில செயின்ஸை பற்றிலாம் நாங்கள் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓகேங்க ஓகே
அதே மாதிரி காஞ்சி காமக்கோட்டி, ஜெயந்திரர் எல்லாரோட நிஜமான சிலையும் இங்கே இருக்குது.
ஓகேங்க
நிறைய புக்ஸ் எல்லாமும் இருக்குது.
ஓகேங்க
பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிந்துஸ் எல்லாம் இப்போவே நானே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கெல்லாம், இங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க மேடம்.
அதே மாதிரி வீக்கெண்டு சாட்டர்டே சண்டேவும் இருக்குது, மண்டே வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க,
ஸோ வீக்கெண்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருமே பெனிஃபிட் ஆவாங்க.
பார்க்குறேன்,
இது இப்படியே இன்னும் 6 months once வச்சா கூட இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
இயர்லி ஒன்ஸ்
சரிங்க. இந்த கண்காட்சி பார்த்தோம்னாக்கா இந்த ஆண்டினுடைய மைய கருத்து நாட்டுப்பற்றை ஊட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க வந்து என்னென்ன மாதிரியான சுதந்திர போராட்டத்தெல்லாம் பார்த்தீங்க, அது எப்படி உங்களுக்கு பயனுள்ளதா அமைந்தது?
இங்கே வந்து இப்போது நான் படிக்கிறப்ப ஜாலியன் வாலாபாக்கை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் என் பையனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
ஓகே
இங்கே அப்படியே ரியலாக அந்த ஸ்டோரியை வந்து வீடியோவாகவும் காமிச்சிருக்காங்க, ஆடியோலையும் வந்துட்டுருக்கு.
ஓகே,
நம்ம லிசன் பண்ணி கேட்குற மாதிரி சில பேர் வந்து இவ்வளோ பெரிய ஸ்டோரியை கேட்குறதுக்கு கஷ்டம்னு நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் உக்காந்துட்டு ஜாலியன் வாலாபாக்ல என்ன நடந்ததுன்னு பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
அதே மாதிரி ஃபேன் எல்லாமும் நல்லா இருக்குது. அங்கங்கேயும் வாட்டர் தண்ணிலாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புக்கில் படிக்கிறத விட நீங்கள் இங்கே வந்து ரியலாக காமிச்சிங்கன்னா கண்டிப்பாக என்றைக்கும் அது நினைவில் இருக்கும்,
நினைவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, இனி வரக்கூடிய மக்களுக்கும் பயனுள்ளதா அமைந்திருக்கு.
பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே, நன்றிங்க.
Thank you.
10வது ஆண்டாக நடைபெறுகின்ற இந்து மதம் மற்றும் சேவை கண்காட்சியை வந்து நம்ம வந்து இந்த அரங்கத்திற்கு உள்ளார இருக்கக்கூடிய ஒரு சில அரங்கங்களை நம்ம வந்து அவங்களுடைய சேவைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒவ்வொரு அரங்கத்திலையும் வந்து நிறைய வந்து சிறப்பான மருத்துவ முகாம்கள் இதெல்லாமே இங்கே நடந்துட்டு இருக்குது. இதை வந்து ஒரு பகுதியாக தான் இந்த அரங்கத்தை வந்து நாம் பார்த்துருக்கிறோம். இதனுடைய அடுத்தடுத்த பகுதிகளையும் நம்ம பார்த்துக்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த அரங்கத்திற்கு வெளியே பார்த்தோம் அப்படின்னாக்கா பொது மேடைகளில் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன் சார்பாகவும் வைணவம், சைவம், அப்புறம் அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள்லாம் இருக்குது. இந்தியாவிலிருந்து பல மாநிலங்களிலிருந்தும் பல கலைஞர்கள் வந்து இங்கே வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து அடுத்த எபிசோடில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.